அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. நம்ம நாள்தோறும் நிறைய வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயங்களை வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மக்களுக்கு வந்து என்னதான் நம்ம வந்து டிப்ஸு சொன்னாலும் ஒரே நாளில் வந்து கோடீஸ்வரன் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. பட் இருந்தாலும் மாற்றங்களை தேடி மக்கள் முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென்கிழக்கு மூலை, south east staircase. South ஈஸ்டில் வந்து ஸ்டேர் கேஸை பற்றி நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம். நான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து லைவ் மூலமாக நான் கொடுத்துருந்தேன். என்னுடைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, விஷயங்களை பார்க்குறீங்க, பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. இனிமேல் வந்து ஒரு ஸ்பீடப்பாக நம்ம ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட்டாக ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மக்களுக்கு வந்து எடுத்துரைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, யூடியூப் ஷார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நிமிடம் ஒரு நிமிடத்தில் ஒரு டிப்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் இனிமேல் நாள்தோறும் கொடுக்க போகிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த தென்கிழக்கு மூலை, சவுத் ஈஸ்ட் கார்னர், தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலை படிக்கட்டை பற்றி பார்க்க போகிறோம். மாடி படிக்கட்டை பற்றி, ஸ்டேர் கேஸை பற்றி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலைக்கு பேர் தென்கிழக்கு மூலை, சவுத் ஈஸ்ட் கார்னர். இந்த கார்னரில் வீட்டிற்கு உள்புறம் வந்து படிக்கட்டு அமைக்கவே கூடாது. உட்புற மூலையில் படிக்கட்டு அமைக்கவே கூடாது. நம்பர் ஒன். அமைத்திருந்தா என்ன பண்ணணும் சார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ தென்கிழக்கு மூலையில் கிழக்கு ப பகுதி, தென்கிழக்கு கிழக்கில் வந்து நிறைய இடங்கள்ல நான் பார்க்குறேன் மாடி படிக்கட்டு வந்து அமைச்சிருப்பாங்க. எல்லா வீடுகள்லையுமே இருக்குமா அப்படின்னா மேக்சிமமாக வந்து இந்த ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸில் வந்து நிச்சயமாக இந்த தென்கிழக்கு கிழக்கு படிக்கட்டு அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஆனால் venus vastu அப்படின்னாலே நம்ம எப்போதுமே வந்து சில விஷயங்களை வந்து மாற்றி அமைக்க சொல்வது வழக்கம். நான் வந்து எந்த ஒரு வரைபடத்தையும் தென்கிழக்கு கிழக்கில் வந்து அது எந்த ஸ்டேராக இருந்தாலும் சரி நான் கொடுக்கறது இல்லை சார். அது ஏன் கொடுக்கக்கூடாது, அது ஏன் வந்து தவறு அப்படிங்கிறத வந்து நான் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன விஷயந்தான். அந்த தென்கிழக்கு அப்படிங்கிறது வந்து அந்த படிக்கட்டு அமைக்கும்போது ஒரு க்ளோஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, மூடக்கூடிய ஒரு அமைப்பு, விண்டோஸ் அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிறைய இடங்கள்ல. நம்பர் டூ வந்து பெண்களின் மீது ஒரு வெயிட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு.
இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறது வந்து நான் ஆணித்தனமாக சொல்லுவேன். என்னுடைய அனலைசிஸில் நான் பார்த்த வரையில் தென்கிழக்கு கிழக்கில் படிக்கட்டு அமைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்பர் ஒன், இன்கேஸ் இப்போ வந்து கிழக்கு பார்த்த மனையில் எனக்கு வந்து வேற இடமே இல்லை சார், அமைக்கிறதுக்கு வந்து தென்கிழக்கு மூலையை தவிர வேற ஆப்ஷன் இல்லை, நான் என்னதான் பண்ணுறது? இது எதனால் அப்படின்னா, ஒரு அம்மா வந்து தஞ்சாவூர்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஃபோன் பண்ணி, சார் தென்கிழக்கு மூலையில் வந்து படிக்கட்டு அமைக்கணும், நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து வேறு இடம் இல்லை எனக்கு, ஆனால் என்ன பண்ணுறது, அதை வந்து நான் வந்து ஒரு இரும்பு மெட்டீரியலில் வந்து அமைச்சிக்கலாமா, நீங்கள் சொன்ன மாதிரி காங்கிரீட் போட்டு கேன்டிலிவரில் பண்ணாமல் நான் சிம்பிளாக வந்து நீங்கள் சொன்ன கேன்டிலிவர் மெத்தட்லேயே வெளிச்சமும் வர்ற மாதிரி நான் அதை வந்து ஸ்டீலில் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேன்டிலிவர் மெத்தட்லேயே பண்ணிக்கிறேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு வெயிட்டு வந்து கம்மியாகும் சார், நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெளிச்சம் அப்படிங்கிறதும் வந்து கொஞ்சம் தடைபடாத ஒரு சூழ்நிலை வந்து எனக்கு கிடைக்குது சார், நான் அப்படி அமைச்சிக்கலாமா? இது வந்து நல்ல கேள்வியாக நான் பார்த்தேன். ஏன் அப்படின்னா ஒரு மாற்றம் தானே, மக்கள் வந்து வாஸ்துவில் அடுத்த கட்ட மாற்றம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் எதுவுமே சொல்லலை, அமைச்சுக்கோங்கன்னு சொன்னேன். இரும்புல அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா அப்படிங்கிறது வந்து ரெண்டாவதாக நான் சிந்தித்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அவங்கள அமைச்சுக்கோங்கன்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஸ்ட்ராங்கான ஒரு மனநிலை, நம்பர் ஒன். ரெண்டாவது, யாருக்கு அதே போல் திங்கிங் வரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. யாருக்கு அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். யாருக்கு அமைக்கக்கூடாது. சில பேருக்கு வந்து தென்கிழக்கு கிழக்கு மூலையெல்லாம் நீங்கள் படிக்கட்டு அமைக்கவே முடியாது. அதுக்கு தான் வாஸ்து நிபுணர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முதல்ல இடத்த பார்க்கணும், அதுக்கப்புறம் அவங்கள பார்ப்பாங்க, அங்கே வசிக்கக்கூடிய மனிதர்களின் மனநிலை என்ன, அவங்களுக்கு எந்த மாதிரி இடம் வந்து சஜஷன் ஆகுது, அப்புறம் அவங்க இருக்கக்கூடிய வீட்டினுடைய அமைப்பு என்ன, அவங்க பூர்வீகத்தின் அமைப்பு, இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு வாஸ்து நிபுணர் என்ன பண்ணுவார் அப்படின்னா சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை வந்து பிளான் பண்ணி கொடுப்பார். நான் எப்போதுமே அப்படி தான் கொடுப்பேன். அப்போது அந்த அம்மா கேட்ட உடனே நான் வந்து ஒன்றுமே சொல்லலை, ஓகே நீங்கள் படிக்கட்டு அமைச்சுக்கோங்க, ஏன்னா வேறு இடமே இல்லை. ஒரு பெண்ணு அந்த பெண்ணுக்கான ஏற்றத்தை வந்து ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அதாவது கேள்விகளாக கேட்காம ஒரு பதிலை வந்து நம்மக்கிட்ட வந்து கொடுத்து, நான் ஒன்றுமே சொ எதுவுமே அப்ஜெக்ஷன் கொடுக்கல, அமைச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அவங்க பதில் சொல்லும்போதே அந்த கேள்வியிலேயே பதிலும் சேர்த்தே சொல்லிட்டாங்க. சரி இரும்பு படிக்கட்டு நான் அமைச்சுக்கிறேன், வெளிச்சம் வரும். அப்போ அவங்க வந்து முடிவு எடுத்துட்டாங்க, அந்த விஷயத்த முடிவு எடுக்கக்கூடிய மனநிலை. அப்போ அந்த தென்கிழக்கு படிக்கட்டு அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, பெண்களுக்கு பெண்களை பெண்கள் சார்ந்தே பெண்களே முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு ஆணினுடைய முடிவு ஏற்கப்படுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் திங்க் பண்ணி பார்க்கணும். ஏன் இந்த தென்கிழக்கு மாடி படிக்கட்டை வந்து நம்ம வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதில் ஒரு ஒரு பால்கனி, அதில் ஒரு போர்ட்டிகோ போடணும், அதை கேண்டிலிவரில் மடிக்கணும், அது ஒரு ஆறு அடிக்கு எக்ஸ்டென்ஷனாக போகுது. அது சன்பிரைட் அப்படிங்கிறதே இல்லை சில வீடுகளில். இது போல் சில சில தவறுகளை வந்து நான் பார்க்கறதுனால நான் கொடுக்கறதில்ல. இது இது நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். தென்கிழக்கு பாதிக்க படிக்கட்டு வச்சா இது நடக்கும் அது நடக்கும் அப்படி நிறைய இருந்தாலும் கூட நான் என்னுடைய பார்வையில் அந்த அம்மா கேட்டதுக்கு கொடுத்துருக்கிறேன். அப்போ அந்த தென்கிழக்கு மூலை படிக்கட்டு அமைக்கணுங்கிற ஒரு முடிவு வந்துட்டுனாலே அந்த இடம் வந்து அது பெண்களுக்கான இடம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு வீட்டில் தென்கிழக்கு மூலையில் படிக்கட்டு அமைச்சிருக்காங்க அப்படின்னா அந்த வீடு முற்றிலுமான பெண்களால் போற்றப்படக்கூடிய வீடு. அதாவது பெண்கள் தான் அங்கே வந்து எல்லாமே, அனைத்தும் பெண்களே அப்படிங்கிறத தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ஆண்களுக்கு வழி இல்லையா சார் அப்படின்னா பெண்கள் என்ன குறைஞ்சவங்களா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பெண்கள் டிசிஷன் மேக்கராக மாறுறாங்க, அவ்வளவுதான். அந்த வீட்டில் இப்போ ஆண் பெண் அப்படிங்கிறது ஒரு பெரிய கம்பேரிசன் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. ஆனால் என்னை பொறுத்த வரையில் அது வந்து நான் வந்து தவறு அப்படிங்கிறத இன்டிமேட் பண்ணுவேன். கேட்காத பட்சத்தில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவேன். ஏன்னா ஒரு வீடு இருக்கும் இல்லையா, அந்த வீட்டில் யாருடைய அதை அந்த வீட்டுக்கு யாரை அது யாரை படிக்கட்டு எங்கே அமைக்கணுங்கிறத தானாகவே முடிவு செய்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பெண் முடிவெடுத்தால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மோசமான நிலைமைக்கெல்லாம் யாரும் போனதில்லை. பெண்களின் முடிவில் வந்து பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நிறைய வீடுகளை நான் பார்க்கல. அதனால் அது ஒன்றும் தவறு இல்லை, அவங்க எடுத்த முடிவும் சரிதான். அவங்களுக்கு அந்த ஃபேமிலிக்கு அந்த படிக்கட்டு மிக ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி நான் கொடுத்தேன். இது நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நான் ஆன்சரோடு சேர்ந்து அந்த கேள்விக்கும் அந்த கேள்விக்கான பதிலையும் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எல்லாருமே மாற்றத்தை நோக்கி நகரணும். எல்லாருமே ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ் வெற்றி அப்படிங்கிறத நோக்கி தான் பயணிக்கிறோம். இப்போ அந்த பயணத்தில் வந்து நிறைய பின்னாடி வர நமக்கு நமக்கு நல்ல விஷயங்களை வந்து மறந்துட்டு பயணம் பண்ணுறோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். எல்லாருமே நல்லதை நோக்கி நகருங்க, நல்லதே நடக்கும். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.